கிஷோர் எங்கம்மா போனா?
இருங்கத்த, கூட்டிட்டு வரேன்.
கிஷோர் வந்தாம்னா வீட்டுக்கு போச்சலு, பிள்ளைகள் இருக்குது, தேன்மொழி வேற ஒத்தையில இருப்பா. அதனால நைட்டு நாங்க போச்சலிரு. ஆ
ஆ சரிங்கத்த.
அவன் வீட்டுக்கு போனாதான் சரியா இருக்கும். ஏற்கனவே தேன்மொழி வேற கோத்த இருப்பா, என்ன வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோண்ணே.
இருங்கத்த, அவளை நினைச்சாலே கோவம் தான் வருது.
சரி விடு, சின்ன பிள்ளை ஏதோ விவரம் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏதோ கிஷோர் தனக்கு ஏதோ கிடைச்ச மாதிரியும் தனக்கு மட்டும் தான் சொந்தம்னு நினைக்கிறா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரியாயிருவா, விடு.
இதுக்கு முன்னாடி ஒழுங்கா தானே இருந்தா, இப்ப என்னத்த இப்படி நடந்துகிட்டு இருக்கா?
சத்தம் போட்டுருக்குல, மாறுவா.
அவ மாறின மாதிரி தெரியல. இவ்வளவு நேரம் அது ஒரு போனை போட்டு அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்கலையேவா?
ஒரு வார்த்தை கூட கேட்கலையா?
ஆஹா, போனை போட்டு பொண்ணு எப்படி இருக்காங்கன்னு அவ இன்னும் கேட்கவே இல்லையே. வா, நான் அத்தை கூப்பிடுவா பாரு.
அம்மா.
வாயா ஐயா, நீ வீட்டுக்கு கிளம்பு. தேன்மொழியை பிள்ளைங்க எல்லாம் ஒத்தையில இருப்பாங்க, பாக்க ஆள் இல்லல்ல.
ஆ சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
சரி, தேன்மொழி போன் போட்டு பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்டாளா?
இல்லம்மா கேட்கல.
சரியா,
சரிங்கம்மா, பிள்ளைங்கெல்லாம் ஒத்தையில இருப்பாங்க, நான் வேணா கிளம்புறேன்.
ஏறு, பிள்ளைல பத்திரமா பாத்துக்கனே.
இல்ல நீ நான் கட்டாயமா நல்லபடியா பாத்துக்கிறேன். நீங்க டென்ஷன் எடுக்காம இருங்க. எதனால எனக்கு ஃபோன் பண்ணுங்க அண்ணே.
ம் சரிடா, நீ போ.
அவ தான் ஃபோன் அடிக்காமா.
பொண்ணுத்திர எப்படி இருக்கான்னு கேட்க தான் போன் அடிப்பா. சொல்லு, பரவாயில்லன்னு சொல்லுமா.
ஆ சரிங்கம்மா. ஆ சொல்லு தன்மொழி.
எப்ப வருவீங்க?
ஆ, வந்துட்டேன், அங்கதான் கிளம்பிட்டு இருக்கேன். இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன் என்ன?
சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
ஆ வாரேன் வாரேன்.
அவ நல்லா கேட்டாளே.
வேலை
ஏங்க சீக்கிரம் வாங்குங்க, உங்களுக்காக இங்க ஒருத்தங்க காத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்க.
சரி வாரேன். வேற எதுவும்?
நீங்க நேர்ல வாங்க சொல்றேன்.
சரி
அவள் அது கேக்குறதாவே.
என்னையா கேட்டாலா என்ன?
கேக்கடா போறா, விடுங்கம்மா.
ம் சரிதான், சரி விடு.
சரிம்மா, நான் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துட்டு காலையிலே வரேன். ஆ
காலைல ஸ்கூல்ல கொண்டு விட்டுறேன்னு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணே.
பாரு, தேன்மொழி சேவானே காத்துட்டு இருக்காத, நீயே பாத்து பறக்கி செய் என்ன?
இல்லண்ணே, நான் யாரையும் நம்ப போறதில்ல, நானே பிள்ளைங்களை பாத்துக்கிறேன்.
ம் சரி, நீ பாத்து போ.
என்னம்மா இவ எப்படி இருக்கா?
அத்தை, ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாதான் முடியும். இவ ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கா.
நாம ஏதாவது ஒரு முடிவெடுத்துடலாம். ஆனா இவனுக்கும் சேர்த்துல நம்ம தண்டனை கொடுத்த மாதிரி ஆயிரும். இவன் வேற அவன் வேற இல்லையே. அவளுக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் அது இவனுக்கு தான். பொறுமையா இருப்போம், காலம் தான் பதில் சொல்லும். மாறுவாங்கிற நம்பிக்கையில இருப்போம். வேற என்ன செய்ய முடியும்? ஆனா எக்காலத்தை கொண்டு அவளை தனியாவே அனுப்ப கூடாது.
அதுல நாங்க உறுதியா தான் இருக்கோம். எனக்கு என்னமோ அவ நம்ம ட்ரெஸ்ல வேலை பாக்குற மாதிரியே தெரியல அத்தை.
சே அப்பெல்லாம் இருக்காது, நல்ல பிள்ளைதான். அதெல்லாம் இறக்க குணம்லாம் அவளுக்கு நிறைய உண்டு. கண்டிப்பா சேவை செய்வா. நம்ம ஹாஸ்பிட்டல்ல அவ வேலை பாப்பா.
அவளை நம்ப வேண்டாம் அத்தை. அவன் நம்புறதுக்கு தகுதியானவ கிடையாது. ஆனா கிஷோர் விட மாட்டான். அவன் எல்லாம் சொல்லிதான் கல்யாணத்தை பண்ணிருக்கான். இவன் ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் இவன் விட மாட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதமே பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க எப்படிமா வாழ முடியும்? சண்டை சச்சரவுல போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு உசுர பணைய வச்சு அவங்க ரெண்டுத்துக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரா இருக்கணுங்கிறதுக்காக தானே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம்.
எனக்கு ரொம்ப டென்ஷனாவே இருக்குது. ஆரம்பத்துல இருந்தே எனக்கு மனசு உறுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதனால தான் கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணினேன். ஆனா அதெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காலை விட்டுக்கிட்டு இருக்காளே. அம்மா, அவளை எப்படியாவது நல்வழிப்படுத்துங்கம்மா, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இப்ப நான் ஏதாவது சொன்னா அவ கோவப்படுறது கூட வாய்ப்பு இருக்கு. நீங்களாம் அவ கூட இருக்கிறவங்க தானே, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா. கஷ்டமா இருக்கு. நான் அவ கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வாழ்க்கை தொடங்கியிருக்கான். ஏதோ சண்டை சச்சரவு போட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குது.
விடுங்கத்த, அப்படி கைமீறி போறத நம்ம என்ன பண்ண முடியும்?
கைமீறி போறதுக்கு அவளை இத்தனை வருஷம் பாதுகாத்தோம். அவளும் நல்ல வாழ்க்கை வாழணும். நம்ம வீட்டு பிள்ளைய நம்பி வந்திருக்கா. அவ கடைசி வரைக்கும் நல்லா வாழணும். உங்களுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்றேன், எக்காரத்தை கொண்டு அவளை விட்டுறாதீங்க. அவளை பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ வழி தவறி போயிடாம. அவ உங்க உசுறு தானே, அவளை பாதுகாக்க வேண்டியது உங்க பொறுப்பு. எக்காரத்தை கொண்டு விட்டுறாதீங்கம்மா. கைமீறி போயிட்டுனா வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பெல்லாம் விட மாட்டத்த, எங்களை மீறி அவ எங்கேயும் போக முடியாது. யார் விட போறத்த? நீங்க டென்ஷனே எடுக்காதீங்க.
ஐயோ தேன்மொழி வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். என்ன?
எப்பதான் வரீங்கன்னு பாக்குறேன். ஏங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சரி வாரேன்.
சீக்கிரம் வாங்குங்க.
சரி, சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
சமைக்கிறதா? ஏங்க என்னால முடியாது, நீங்க ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க. ஆ ஏங்க என்னங்க?
ஆ என்ன?
ஆ வரும்போதே கொஞ்சம் ஸ்பெஷலா வாங்கிட்டு வாங்க.
ஏன்
வந்து பாருங்களேன். ஆமாங்க, இத்தனை வருஷ கனவு இப்பதாங்க நிறைவேறி இருக்கு. நான் எப்படிலாம் வாழ்ந்து ஆசைப்பட்டதோ அதெல்லாம் நிறைவேறிட்டே இருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல. வியப்பா இருக்குது. எல்லாம் உங்க ராசிதான். எப்ப நீங்க எங்கள்கிட்ட தாலி கட்டினீங்களோ அப்பவே எல்லாம் நல்லபடியா நடக்குது. சீக்கிரம் வாங்க, நீங்க பார்த்து அப்படியே ஷாக் ஆக போறீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு காரணம் நீங்க தான்.
சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு அங்க என்ன இருக்குது?
ம், அத சொல்ல மாட்டேன், நேர்ல வந்து பாருங்க. சரியா?
எங்க ஒத்த உசுருக்கு போராடிட்டு கிடக்கா, அவனை பத்தி ஒரு வார்த்தை கேட்கல. ஏதோ சந்தோஷம் லட்சியம்னு பேசிக்கிட்டு இருக்கா. என்ன எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு பயமா இருக்குது. பொண்ணு தர செஞ்ச நன்மை மறந்துட்டாளா என்ன? என்னது ஏன் குடும்பத்தை இருந்துகிட்டே ஏன் இப்படி இருக்கா? இல்ல பொண்ணு தர செஞ்சது சின்ன உதவி நினைச்சுக்கிட்டு இருக்காளா? அவன் எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கான், இவன் அசால்ட்டா மறந்துட்டா. இது தேன்மொழி, ஒரு முடிவு கட்டுற. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. என்னைக்கும் செஞ்ச நன்றியை மறக்க கூடாது. நான் செய் நன்றி மறந்த கூட புழகதே இல்ல. உனக்கு எப்படி பாடம் புகட்டணும்னு எனக்கு தெரியும்.
என்னம்மா மாப்பிள்ளைன்னு வரக்கணுமே, அப்பா அங்க தேடிக்கிட்டே இருப்பவ. போனவே ஒரே அடி அங்க தங்கிட்டா போலுக்குன்னு. ஏமா நீங்க தங்கிட்டு தான் போனா என்னம்மா? ஆ இல்ல இல்ல வேண்டாம். ஏ தங்கமொழி, அடுத்த வீட்டுல தங்குற, ஏன் வீட்டுல தானே தங்குற? ஏம்மா தங்கிட்டு போங்க. அம்மா ப்ளீஸ்மா தங்கிட்டு போங்கம்மா. ஏம்மா இன்னைக்கு வேற இங்க யாருமே இல்ல, நீங்க தங்கிட்டு போங்கம்மா, எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அப்பா ஒத்தையில இருக்காவ ஏசிருவாவ.
அப்பா கிட்ட தானே நான் பேசிக்கிட்டேன், நான் சொன்ன மாட்டேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள வரும்போது வித விதமா சாப்பாடுலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். எல்லாம் சூப்பரா வாங்கி தருவாங்க. இன்னைக்கு இங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா நாளைக்கு போங்கம்மா. இல்ல தேன்மொழி, அது சரிப்பட்டு வராது. உன் குடும்பத்தாருக்கு அங்க இருக்கதான் நல்லது. நாங்க கிளம்புறோம். ஏ தங்கமொழி, ஏன்டி இப்படி பண்ற?
இல்லம்மா இருக்கட்டும், நான் காலையில வேலைக்கு வேற போகணும்.
ஆமாமா வேலைக்கு போகணும். வேற போனாதான் அந்த சீட்டை அடைக்க முடியும். ரெண்டு லட்ச ரூபா சீட்டு மாசம் கரெக்டா அடைக்கணும். அடைக்கலன்னு வச்சுக்க வீட்டுல வந்து தையா போயா நின்றுவா. ஆமாமா நாங்க கிளம்புதோம். எவ்வளவு மாசம் அடைக்கணும்?
பத்தாயிரம் ரூபா.
ஐயோ பத்தாயிரம் ரூபா தானா? சரி இருங்க. என்ன நீங்களும் படிக்கல என்ன? ஆமா படிக்கிறோம். ம் படிங்க படிங்க, படிச்சாதான் பணக்காரா முடியும். நாங்க படிக்கிறதே பணக்காரங்களா ஆவதுக்கு இல்ல, அறிவு வளர்த்துக்கிறதுக்கு. அப்போ பணத்தை சம்பாத்தியம் பண்ணதுக்கு நீங்க படிக்கல. படிப்பு படிச்சாலே எல்லாம் தானா வரும். பிஞ்சிலே விளைஞ்சு போய் இருக்குவ.
பத்தில எப்படி பேசுது பத்திலம்மா? நம்ம ஊர் பிள்ளைகளும் பேசுதோ இல்ல.
நீ எத்தனாம் கிளாஸ் படிக்க? Eighth standard. அப்படின்னா எட்டாம் வகுப்பு. சரி சரி சரி. நீங்களும் படிச்சு டாக்டர் தான் போறீங்களா? ஏன் படிக்கிறவங்க எல்லாம் டாக்டருக்கு படிக்கணும் இருக்குது. எங்களுக்கு எதை பிடிச்சிருக்கோ அதுதான் படிப்போம். எங்களுக்கு எதை திங்க் பண்ண முடியுதோ அதை தான் நாங்க படிப்போம். அந்த டாக்டருக்குலாம் படிச்சா லட்சக்கணக்கில் வருமாமே. இப்பதானே பாட்டி சொன்னோம், நாங்க சம்பாத்தியம் பண்ணதுக்காக படிக்கலன்னு. எங்க அறிவை வளர்த்துக்கிறதுக்கும் நல்ல பண்போடு இருக்கிறதுக்கும் தான் நாங்க படிக்கிறோம். அப்படிதான் செருப்படி கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு பிடிச்சதான் படிப்பியா? எங்களுக்கு என்ன வருதோ அதானே படிக்க முடியும். வராதத வா வான்னா வராத. எங்க பாட்டி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை படிங்கன்னு சொல்லி வளர்த்திருக்காங்க. நான் சயின்டிஸ்டா வர போறேன். அது என்ன என்னவோ எனக்கு என்ன தெரியும்?
ஆராய்ச்சி பண்றதுமா.
பயவுல பண்ணாலும் பண்ணிரும்ல. பயவுலுக்கு கடுத்த மூளையா இருக்குது. இந்த வீடு ஏன் பணக்கார வீடா இருக்குன்னு இப்பதானே தெரியுது. வீட்டுல இருக்க எல்லாமே படிப்புல கவனம் செலுத்துதாவே. ஏறே கல்யாணம் முடிஞ்சு உனக்கெல்லாம் பிள்ளைல பார்த்தா நல்லா படிக்க வையின்னு கடனை வாங்கியாவது படிக்க வச்சிரு. வட்டி முதல்ல திரும்ப எடுத்துடலாம். எனக்கு முத தெரியாம போச்சு. இந்த தேன்மொழி படிக்க படிக்க எனக்கு புரியல. இப்பதானே தெரியுது. அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு அஞ்சு லட்சத்தை கொடுத்து படிக்க வச்சிருந்தோம்னா இன்னைக்கு மாசம் ஏழு பத்து லட்சத்தை வாங்கியிருக்கலாம்.
அதுக்கு என்ன, இப்பமாவா நம்ம தங்கச்சி தானே, எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க அமைதலா இருங்க.
இந்த அன்னக்கிளி பொல்லாதது, அப்பெல்லாம் லேசா விட்டுறாது. சும்மா வரு, வாய்க்கே வச்சுட்டு சும்மா இரு. இவங்க சமத்தியா வாங்க போறாங்க, அது மட்டும் உறுதி. திருந்தாத ஜென்மங்கள். அம்மா என்னங்க பிடிங்க, இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த மாசம் சீட்டு அடைங்க, இன்னைக்கு இங்க தங்கிட்டு போங்க. தேன்மொழி இதெல்லாம் வேண்டாம். உன் குடும்பத்தாருக்கு இல்லாதனே இதெல்லாம் கொடுக்காத. ஏமா அதெல்லாம் வேண்டாம். உன் குடும்பத்தாருக்கு வந்தா எதுவும் தப்பா நினைச்சிட போறாவ. இதை வாங்குறதுக்கு நாங்க வந்த மாதிரி ஆயிரும்.
அம்மா கிடக்கவ நீ கொண்ட தாயி, எப்படிடா இந்த மாசம் சீட்டை அடைக்கலான்னு இருந்தேன், நல்ல நேரம் தந்தா.
தங்கச்சிக்கு நீங்க தான் கொடுக்கணும், தங்கச்சிட்டு இருந்து வாங்க கூடாது. ஐயோ அதுக்கு என்ன தங்கமொழி, நான் கொடுத்தானே எங்க அண்ணன் தந்தானே. நான் வேற அவன் வேறயா? சும்மா இரு. இந்த மாசம் சீட் அடைக்கணுங்கல்ல, அதான் மாசம் மாசம் அந்த சீட் அடைக்கணுமே, அதுக்காக மாசம் மாசம் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போவாங்க.
வாங்கினானே என் தங்கச்சி தானே. ஏன் என் தங்கச்சி தங்கச்சி எனக்கு உரிமை இல்லையா? இல்ல என் தங்கச்சி தரமாட்டேன்னு தான் சொல்லுவாளா?
ஐயோ விடு தங்கமொழி, நான் வேற யாருக்கு கொடுக்க? இல்ல தேன்மொழி, அது நல்லா இருக்காது. உன்னை வந்து பார்த்தோமா, பார்த்து பேசினோமா போனோமான்னு இருந்தா நல்லா இருக்கும். அப்படிதானே? அவ சொல்லுது சரிதான். ஆனா இப்போ தேன்மொழி கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவ கிட்ட இருந்து வாங்க, அவ தான் நல்ல வசதியா தானே இருக்கா.
அத்தை, கெட்டி கொடுத்த பிள்ளை இருந்து வாங்க கூடாது அத்தை, நம்ம தான் கொடுக்கணும். அவளுக்கு செய்ய வேண்டிய சீரை மட்டும் ஒழுங்கா செய்யுங்க. நான் எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பாருங்க. விருந்துக்கு கூட்டு போனோமா, சீரை செஞ்சோமா, அனுப்புனமான்னு பாருங்க. வாங்குறதெல்லாம் நல்லா இருக்காது அத்தை. அப்பதான் நம்ம சீரை செய்ய வேண்டாமே. ஐயோ தங்கமொழி, இன்னும் என் மேல உள்ள பாசம் உனக்கு குறையவே இல்லை. சொன்னா கேளு தேன்மொழி, இந்த பழக்கத்தை வைக்காத. இந்த குடும்பத்தை உனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். சொன்னா கேளு, வீட்டுல கொண்டு வை போ. ஐயா, இந்த வீட்டுல யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கு தேவையான பணத்தை நான் எடுத்துக்கலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு ஒரு பொறுப்பான ஸ்தானத்தை எடு. பொறுப்பு இல்லாம பேசாத. அப்பா, நீ ரொம்ப மாறிட்டடி. மத எடுத்த பணத்தை எடுத்துட்டு வந்து வை போ.
தாமா அந்த பத்தாயிரத்தா
நானே இதுல இருபதாயிரம் ரூபாய் இருக்கு.
இருபதாயிரம் ரூபாயா?
இந்த வச்சுக்க. தேன்மொழி,
தங்கச்சே சொல்லிட்டா அப்புறம் தங்கிருவோம்.
இவங்க எப்படி இங்க தங்க முடியும்? பாட்டி எந்த பெர்மிஷனும் கொடுக்கலையே. அம்மா, இனி நீங்க சந்தோஷமா தங்குங்க. சரி, உங்க அப்பா ஒரு வார்த்தை பேசிருமா? சரிங்கம்மா. சித்தி, ஆ என்ன செண்பகவல்லி? பசிக்குது. இரு, சித்தப்பா வரும்போது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்காங்க. இங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, இப்ப வந்துருவாங்க. என்ன? எனக்கு தூக்கம் வருது. ஒரு ரூம்ல போய் படுத்துக்க. இல்ல தமிழம்மா இன்னைக்கு எங்களை தனியா படுக்க வேண்டாம், உங்க கூட படுத்துக்க சொன்னாங்க. அறிவு இருக்கான பாரு, புதுசா கல்யாணம் முடிஞ்ச என் பிள்ளை இருக்குது, அவ கூட படுக்க சொன்னானா. இப்ப என்னம்மா உனக்கு தூக்கம் தானே வருது? வா பாட்டி கூட வந்து தூங்கு வா. அத்தை, அவங்க வீட்டுல இருக்க சொல்லிட்டு போயிருக்காங்க, தேன்மொழி கூட தான் தூங்கணும்னு. அப்புறம் எப்படி அத்தை? அது எப்படி முன்ன பண்ண நம்ம கூட தூங்க விடுவாங்க? அத்தை கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அத்தை. தேன்மொழி நீ கொஞ்சம் சொல்லு. பரவாயில்லம்மா, அவ என் கூட தூங்கட்டும். எப்பவுமே அப்படிதாம்மா, வீட்டுல பெரியவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்கன்னா என் கூட வந்து படுத்துக்கிடுவாங்க. சரிடா மட்டி, அப்போ உனக்கு கல்யாணம் முடியல, இப்ப கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை கூட இருப்பாள்ல. அதுக்கு என்னம்மா, பிள்ளைங்க தானே. ஆமாத்த, பிள்ளைங்க தானே, இவ கூட தூங்கட்டும். ஏட்டி, உங்க ரெண்டுத்துக்குமே அறிவு இருக்கா இல்லையா? நான் மாப்பிள்ளை வருவாவே, அப்புறம் எங்க தூங்குவாவே? அண்ணன் கூட படுத்துக்கிட்டோம், இதுல என்னம்மா இருக்குது? அது மட்டும் இல்லம்மா, எங்க அத்தைக்கு இவங்க தனியா தூங்குறது இப்ப பிடிக்காது. வீட்டுல யாரும் இல்ல நேரம் வீட்டுல யாரா பொறுப்பா அந்த பிள்ளைங்களை பாத்துக்கணும். காலையில வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க என் கூட தூங்கட்டுமா? அறிவோட தான் நீ பேசியாட்டி, கல்யாணம் முடிஞ்சு நாலு நாள் ஆகல தெரியுமில்ல. அதான் இப்ப அவங்க வீட்டு சூழ்நிலை சரியில்லையே, பிள்ளைங்க அவ கூட இருக்கட்டும்.
தாய் என்ன உன் மாப்பிள்ளை எப்போ வருவாவ? எனக்கு பசி தாங்க முடியல, சாப்பிட்டுட்டு படுக்கலான்னு பார்த்தேன்.
எங்க அப்புறம் அம்மா மட்டும் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம்.
இனிமே எப்படி கிளம்ப முடியும்?
எங்க அப்படி பண்ணாதீங்க. ஐயோ, என்னத்த சொல்லி புரிய வைக்க அறிவே இருக்காத போலக்கு. நான் கிளம்புறேன்.
நான் இல்லாம எப்படி போவ?
என்னால எல்லா வீட்லயும் தங்க முடியாது. நீ என்ன யார் வீடு மாதிரி பேசுற? இது என் வீடு, அதை மறந்துடாத. அதை நீ தனியா வாழ்ந்தா அது உன் வீடு, இது கூட்டு குடும்பம். பெரியவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், புரியுதா?
ஏய், எங்க வீட்ல எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. இப்ப நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுலயே அம்மா அண்ணன் திருந்தி வந்திருக்காங்க, என்ன பார்க்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், சந்தோஷத்து உச்சத்துக்கே போயிருவாங்க. நான் அம்மா பார்க்க முடியலன்னு அழுத போலாம், உங்க அம்மா சீக்கிரம் வந்துருவாங்கன்னு எனக்கு ஆறுதல் சொன்னதே எங்க அத்தை தான். இப்ப அம்மா வந்திருக்குன்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் வருவாரு பாரு, எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கன்னு. அவங்க வந்துட்டு இருக்காங்க. வந்தோன்ன பாரு, அம்மாவும் அண்ணனையும் பார்த்தோன்னே எவ்வளவு சந்தோஷப்படுறாங்கன்னு. அவங்களுக்கு என் சந்தோஷம் தான் முத, என் சந்தோஷம் தான் அவங்க சந்தோஷம். சரிம்மா, அதுக்காக இந்த பிள்ளைல உன் கூட தூங்க வைப்ப. சரிம்மா, அவங்க வரட்டும், நான் அவங்க கிட்டே கேக்குறேன்.
தேன்மொழி,
அம்மா அவங்க வந்துட்டாங்க. வாங்க மாப்பிள்ள. ஏங்க இங்க இருந்து வரீங்க? நீங்க இந்த மாதிரி வரீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இந்த சைடு கொஞ்சம் வேலை இருந்தது, அதான்.
ஏங்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ம் பார்த்தேன்.
சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வந்து நிக்கிறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, நம்மள விருந்துக்கு கூட்டு போறதுக்கு வந்திருக்காங்க.
விருந்துக்கு
ஆமாங்க, விருந்துக்கு கூட்டிட்டு போய் சீரெல்லாம் செய்ய போறாங்களா.
எப்போ விருந்துக்கு போனோம்?
அது அம்மா சொல்லுவாங்க, நல்ல நாள் பார்த்து கூட்டிட்டு போவாங்களாம்.
ஓ விருந்து, இந்த நிலைமையில விருந்து.
ஏங்க இப்பதான் விருந்து வைக்க முடியும்? அதுக்காக கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு வைக்க முடியும்? இப்பதான் நம்ம சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி விருந்து வைப்பாங்க.
சரி, அப்படி விருந்துனா நீ மட்டும் போயிட்டு வா. ம்
மாப்பிள்ள விருந்துன்னா புருஷன் முன்னாடி சேர்ந்து வைக்கிறதா?
நான் இதுக்குல ஈரம் உள்ளவன், என்னால இப்ப சோத்துல கை வைக்க முடியாது.
என்னங்க
என்ன
இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம தேடி நம்ம கூட்டு போக வந்திருக்காங்க. என்ன பேசுறீங்க? கொஞ்சம் நார்மலா பேசுங்க. நீங்க வருவீங்கன்னு எவ்வளவு காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
முடியல, என்னால முடியல, டயர்டா இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன்.
என்னங்க
பிள்ளைங்களா வாங்க, சித்தப்பா உங்களை தூங்க வைக்கிறேன் வாங்க.
பரவாயில்ல சித்தப்பா.
சாப்பிட்டீங்களா என்ன?
என்ன சித்தப்பா,
பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
அம்மாவும் அண்ணனும் வந்திருந்தாங்களா? அதான்.
ஓ அப்படியா, சரி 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 வாங்கம்மா, சித்தப்பா சாப்பாடு வச்சு தரேன், சாப்பிடுங்க வாங்க.
ஏங்க வீட்டுல எதுவுமே இல்ல, அதுக்கு தான் உங்களை வாங்கிட்டு வர சொன்னேன். அதான் பிள்ளைங்களுக்கும் சேர்த்து கொடுத்தலாமேன்னு சொன்னேன், அது கூட உங்களுக்கு புரியலையா?
அப்போ நீ பகல்ல என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏங்க அம்மாவும் அண்ணனும் வந்திருந்தாங்க, பேசிட்டு இருந்தேன். இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க, நான் அடுப்பில் போய் இருந்தா நல்லாவா இருக்கும்? அது வேற எனக்கு டயர்டா வேற ஆயிருது, அதான் நான் போகல. சரிங்க, போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு அம்மாவுக்கும் கொடுக்கணும். அவங்க இன்னைக்கு இங்க தான் தங்க போறாங்க.
அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கினியா?
ஏங்க அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கங்க.
இல்ல, அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்.
சரி, அத்தை கிட்ட தானே நான் பேசிக்கிட்டேன், போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
இல்ல எனக்கு பசிக்கல.
ஏங்க உங்களுக்கு பசிக்கலனா அம்மாவும் அண்ணனும் வந்திருக்காங்கல்ல.
உங்க அம்மா அண்ணன் தானே வந்திருக்காங்க, வாய்க்கு ருசியா சமைச்சு கொடு. பிள்ளைங்களா வாங்க.
ம் சரிங்க சித்தப்பா. ஏங்க
தேன்மொழி.
என்னடி நடக்குதுங்க? அது ஒண்ணு இல்லம்மா, வெளியில போயிட்டு வந்தாலே இப்படிதான் டென்ஷனா இருப்பாங்க. போய் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வருவாங்க பாருங்க. தேன்மொழி அப்படின்னு வருவாங்க பாருங்க. எனக்கு என்னமோ சரியா படல. வீட்ல யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க. நீ ஏதோ சாதாரணமா சொன்ன, நீ ஏதோ அவங்களோட ஃப்ரெண்டு தான் சொன்ன. ஆனா அவர் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. சரி, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன். எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியாப்பட்ட மாதிரி தெரியல. மாப்பிள்ளை என்னமோ அவர் பெத்த பிள்ளைய கூட்டு போற மாதிரி கூட்டு போறாரு. இங்க எல்லாருமே அப்படிதாம்மா இருப்பாங்க. எனக்கு உன் பிள்ளைய ரெண்டா பட்ச மேல பாப்பார் போலுக்கு. இங்க அப்படி யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா.